அரசர்கள் இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்களுடைய உடம்பை பாதுகாப்பா வச்சிருக்க தான் பிரமிடுகளை கட்டுனாங்க. ஆனா அந்த பிரமிட் கட்டுறதை ஏன் நிப்பாட்டிட்டாங்கன்னு தெரியுமா? எகிப்தியர்கள் பிரமிடுகளை கட்டி அரசர்களுடைய உடம்பை பாதுகாத்தது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான தங்கத்தையும் பாதுகாத்து வச்சாங்க. ஆனா தங்கத்தை இங்க தான் வச்சிருக்கிறது திருடர்களுக்கு ரொம்ப ஈஸியாவே போயிடுச்சு. ஏன்னா தங்கம் இங்க தான் இருக்கு, முடிஞ்சா எடுத்துக்கோங்கன்னு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விடுற மாதிரியே இருந்துச்சு. அதுக்கு ஏத்த மாதிரி நிறைய பிரமிடுகளை உடைச்சு இங்க இருந்த தங்கத்தையும் நிறைய அரசர்களுடைய மம்மிஸையும் திருடர்கள் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு பிரமிடை முழுசா கட்டி முடிக்க குறைந்தபட்சம் பத்துல இருந்து இருபதாயிரம் வேலையாட்களும் இருபது லட்சம் கற்களும் தேவை. சோ இதனோட பொருள் செலவு ரொம்பவே அதிகமா இருக்குதுன்னு கூட பிரமிட் கட்டுறதை நிறுத்திருக்கலாம்னு சொல்றாங்க. இதை தவிர எகிப்துல ஏற்பட்ட மத மாற்றத்தால அரசர்களுடைய உடம்ப பிரமிடுகளுக்கு பதிலா கிங்ஸ் ஆஃப் வேலின்னு சொல்ற ஒரு இடத்துல வச்சு பாதுகாக்க ஆரம்பிச்சாங்க. கஷ்டப்பட்டு ஒரு பிரமிடை கட்டுறதை விட இது அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியா இருந்துச்சு. அதனால எகிப்தியர்கள் இந்த முறையை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான காரணத்தால தான் பிரமிட் கட்டுறதை எகிப்தியர்கள் மொத்தமாவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க.